அன்பான மக்களே, இன்றைய நாளிலே புதிய அத்தியாயம் சேனலிலே நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைய நாளிலே முக்கியமாக நாங்கள் கதைக்க சொல்ல இருக்கின்ற விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், வறுமையில் வாழ்பவர்களின் சவால்கள். இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்ற போது கிராமங்களிலே அடித்தட்டு மக்களாக இன்றைக்கு கஷ்டப்பட்டு கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்காக நாங்கள் கதைக்க இருக்கின்றோம். முக்கியமாக ஏனென்று சொல்லி சொன்னால், தேர்தல் நேரங்களிலே தேர்தல் பிரச்சாரங்களை செய்துவிட்டு தங்கள் கொள்கைகளை விளக்கிவிட்டு அடித்தட்டு மக்களிடமிருந்து, கஷ்டப்படுகின்ற ஏழை மக்களிடமிருந்து வாக்குகளை வாங்கிவிட்டு அவர்களுக்கான உதவிகளை நிறைவேற்றாமல் தங்களுடைய பிள்ளைகளையும் தங்களுடைய குடும்பத்தினுடைய வயிற்றை நிரப்புகின்ற அரசியல்வாதிகளாக இன்றைக்கு பல பேர் இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த கஷ்டப்படுகின்ற ஏழை மக்கள் இன்றைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், உண்ண உடை இல்லாமல், இருக்க இடமில்லாமல் இன்றைக்கு தவித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான சரியான திட்டங்கள், சரியான செயல்பாடுகள் இற்ற வரைக்கும் நடந்ததாக வரலாறு இல்லை. அவர்களை போய் பார்த்து அவர்களுடைய அந்த நிலைமைகளை உணர்ந்து அவர்களுக்கான செயல்பாடுகளை செய்கின்ற அரசியல்வாதிகளாக இன்றைக்கு இல்லை. தங்களுடைய வயிற்றையும் வாயையும் குடும்பத்தையும் தங்களுடைய சொத்துக்களையும் நிரப்புகின்ற அரசியல்வாதிகளாகத்தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால், ஒவ்வொரு அரசியல்வாதியும் ஒவ்வொரு பார்லிமெண்டேரியனும் அவர்கள் எடுக்கின்ற சம்பளம் 55,000 ரூபா தான் எடுக்கிறார்கள். ஆனால் அதற்கு மேலதிகமாக அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு கிராமத்திலையும் அவர்கள் அந்த மக்களுடைய வாக்குகளினாலே போனவர்கள் என்றபடியால் ஒவ்வொருடைய கிராமத்திற்கும் அந்தந்த இடங்களுக்கு கஷ்டப்பட்ட மக்களுக்கு அவர்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக அவர்களுக்கு ஒரு தொகை பணம் அவர்களுக்கு ஒதுக்கப்படுகின்றது. அந்த பணத்தை கொண்டு போய் அந்த கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு உதவி செய்யாமல் தங்களுடைய வயிற்றையும் வாயையும் தங்களுக்கான தங்களுடைய குடும்ப செலவுகளையும் இன்னும் தங்களுக்கான நிலங்களையும் வாங்கி நிரப்பிக்கொண்டு இருக்கிறார்களே ஒழிய, இற்ற வரைக்கும் அந்த கஷ்டப்படுகின்ற ஒரு நேர சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அழுது கொண்டிருக்கின்ற தவிக்கின்ற அந்த குடும்பங்களுக்கு இதுவரையும் சரியான உதவிகள் போய் சேர்ந்ததாக இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் கண் துடைப்பான நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கிறார்களே ஒழிய சரியான உண்மையான செயல்பாடுகளை செய்வதாக இற்ற வரைக்கும் நான் காணவில்லை. ஏனென்று சொல்லி சொன்னால் அவர்கள் ஊழல்வாதிகளாக இருக்கின்றபடியால் அந்த அரசாங்கம் கொடுக்கின்ற பணங்களை தங்களுடைய வாயையும் வயிற்றையும் நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பார்க்க போனால் இன்றைக்கு இந்த ஏழை எளியவர்கள் இன்னும் அடிமட்டத்திலே வாழ்கின்றவர்கள் தங்களுடைய கல்விகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலைக்கும் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பார்க்க போனால் சரியான மருத்துவ வசதி, மருத்துவம் எடுக்க முடியாத நிலையிலே இன்றைக்கு ஊனமுற்றவர்களாக இன்றைக்கு வாடி வதங்கி போய் இருக்கிறார்கள். இன்னும் அவர்களை பார்க்க போனால் இன்னும் மன அழுத்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டு தற்கொலைகளுக்குள்ளே சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்படியான நிலைமைகளுக்கு வருவதற்கு காரணம் அவர்களுடைய அந்த வருமானம் இல்லாத தன்மைகள், வேலை இல்லா பிரச்சனைகள், இப்படியான செயல்பாடுகள் இன்றைக்கு நடந்தேறிக் கொண்டிருக்கின்றன. இப்படியான செயல்பாடுகளுக்கு முக்கியமான காரணமாக இருப்பவர்கள் அங்கிருக்கின்ற அரசியல்வாதிகள். அங்கு இருக்கின்றவர்கள் அவர்களுடைய வாக்குகளை வாங்கிவிட்டு தங்களுடைய குடும்பங்களையும் தங்களுடைய நிலங்களையும் தங்களுடைய பிள்ளைகளையும் நிரப்பிக்கொண்டு இருக்கின்றார்களே ஒழிய இந்த கஷ்டப்பட்ட மக்களுக்கு உண்மையாக பணி செய்கின்ற அரசியல்வாதிகளாக இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டார்கள். இதற்கு இன்றிருக்கின்ற அரசாங்கம் சரியான முடிவை எடுத்து இப்படி ஊழல்களில் ஈடுபடுகின்ற இந்த அரசியல்வாதிகளையும் இன்னும் சரியான தேவைகளை பூர்த்தி செய்யாத அரசியல்வாதிகளையும் இப்படியான இந்த பதவிகளிலிருந்து நிறுத்தி புதிய அரசியல்வாதிகளை போடுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். நாங்கள் நினைக்கின்றோம், இனிவரும் காலங்களிலே மக்களுடைய அந்த தேவைகள் நிச்சயமாக பூர்த்தி செய்யப்படும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் இன்னும் பார்க்க போனால் மக்கள் அதே நிலையில்தான் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இனிவரும் காலங்களில் சரியான நிலைமைகள், சரியான செயல்பாடுகள் நடக்கும் என்று நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். இன்னும் இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமர்த்தி விடுங்கள். இன்னும் இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை நீங்கள் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. விரும்பியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கள் இந்த சேனலுக்கு. நன்றி, வணக்கம்.